நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் You know Me காப்பாற்றுர்ஜயா அனத்தினாயே வலிமைத்தவர் என்று அந்த யாகத்தை அழிக்க என்னால் பெண்ணால் பொறுக்க முடியவில்லை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் ஆண் துர்ஜயன் நான் துர்ஜயன் மகா சக்தி மகாலட்சுமி என்றால் நான் யமன் நினைப்பதை முடிப்பேன் முடிப்பதை நினைப்பேன் மேலும் நினைவிருக்கட்டும் மறந்தும் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் இங்கிருந்து நகர்ந்து போக முயற்சி செய்தாயானால் அப்புறம் உன் உடலில் ஒரு சிறிதும் மிஞ்சி இங்கே இருக்காது அரக்கரின் வலிமை தர்மம் வெல்லும் உண்மை பெரும் துஷ்ட சக்திகள் இஷ்டம் போலவே கஷ்டம் தந்தது உலகம் இதுவா போர்க்குணம் ஒரு குழந்தை வேண்டும் வேண்டும் என்று கோமகன் வேள்வி வேள்வி கோமகன் வேள் கோமகன்னைதனை கேட்டு புனித வேள்வியை ஒருவன் வந்தானே ஒருவன் வந்தானே நல்ல மறந்த மன்னனே அடக்க மாதா லட்சுமி வந்தாளே மாதா லட்சுமி வந்தாளே அவள் செல்வன் தருவாள் சிறப்பும் தருவாள் சிறுமை கண்டால் புயலாவாள் மாதா ஜெயலட்சுமி துர்ஜயனின் ஆணவம் இன்று அடங்கிடும் தொல்லைகள் எல்லாம் தீரும் பெரும் துத்த சக்திகள் போலவே ஆடும் அவலம் மாறும் தர்மம் வெல்லுமே அறிவாள்ளை மண்ணையும் மண்ணையும் விண்ணையும் விண்ணையும் மீண்டும் உலகை உலகை மறுபடி மறுபடி தயையும் மண்ணை உ தவறுகள்டுப்படே தவறுகள்ார் தடுப்பாளேக்கவாதிகள் சாதிக்க நினைத்து அக்கிரமம் செய்தால் தடுப்பாளே ஜெயலட்சுமி மாதா ஒரு நல்லவர் வாழ தெய்வ புனைவரும் அனுபவம் இதுவே உண்மை தினம் தீமை செய்வன் தீங்கில் அழிவது திறமை முடிவில் தர்மம் துர்ஜயா அச்சப்படும் உன்னை கொல்லாமல் நான் விடுகிறேன்

முடிய போவது நீதான் உனக்கு வரும் முடிவே ஓரை கெடுப்பவன் முடிவு ஏ ராஜா ரத்தாகரே ராணி விஜயா குழந்தை பெறுவதற்காக தாம் செய்த வேள்வி தந்தது கண்டது பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளும் காலம் உங்கள் கனவை நிஜமாக்கியது மாதேஸ்வரி ஏ ஆதிசக்தி மகாலட்சுமி கேட்பதை தருவது பக்தர்களின் ஆசையை தீர்ப்பது நீ என்பதை உணர்ந்தேன் ஏ மாதா நான் பெற்ற பேரு நீ தந்த பிரசாதம் தாய் நீயே தெய்வம் என்பதை உண்மையாக்கி என் மடியில் ஒரு குழந்தை தமிழர் நீ அருள் புரிந்து விட்டாய் நன்றி சொல்ல வார்த்தை இல்லை அமைதி எத்தை எங்கள் வாழ்வுக்கு அமைதி தந்த ஆனந்தப்படுத்தினாய் நம்பிக்கை பொய்யாகவில்லை அம்மையே அருள் பெற்றேன் என்னை நீ அன்மையாக்கினாய் மன்னா ஆணை என்ன குருதேவா அன்னை தந்த பிரசாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் மகாதேவி மகாலட்சுமி இதெல்லாம் என்ன நாடகங்கள் ஒரு புறம் உங்கள் பரம பக்தர் ராஜா ரத்னாகரர் இன்னொரு புறம் உங்கள் பரம விரோதி துர்ஜயன் உங்கள் முன் தலை வணங்குகிறார் துர்ஜயன் உங்கள் முன் தலை நிமிர்த்துகிறார் தன்னை அம்மையும் தொண்டனாக அர்ப்பணிக்கிறார் அவர் துர்ஜயன் அம்மையை அழிக்க தலை தூக்குகிறார் பொதுவாக நாரதா அன்பும் பக்தியும் தான் எனக்கு பெரிதாகப்படுகிறது குற்றங்கள் என்னை சத்திய தர்மத்துக்கு தலை வணங்கும் ஒருவனை மக்கள் அவனை கண்டு ஆனந்தப்படுகிறார்கள் அவனை அன்பு காட்டுகிறார்கள் தெய்வமும் வரம் தருகிறது ஏன் தேவி தாம் போற்றும் ரத்னாகரின் செயல்கள் தாம் நெறிப்படுத்தியதுதானே இப்போது தாம் குழந்தை செல்வத்தையும் அளித்தீர்கள் ஆம் நாரதா பிரபுவின் பெருமையே இதுதான் என் பிரபுவின் இயல்பு தமது பக்தரின் எதிரே தலை தாழ்த்துவது அதோடு நானும் என் பக்தர் ரத்னாகரனின் மகளாக பிறந்து அப்பாவாக நினைத்து அங்கே குழந்தை போல் நடந்து கொள்வேன் நாராயண நாராயண தேவி தாம் கண்ணசைத்தால் போதாதா படக்கும் பாதா விடுபற்றேன் விடுபற்றேன் விடுபேன் விடுபெற்றேன் ஆம் பிடுபெற்றேன் பயங்கரமான என் பிரபாவம் பொய்யாகி விடுமா வண்டைகளே

பிரபாவம் ஏமாற்ற முடியாது என்னை தப்பித்து போக முடியாது மர மண்டைகளே போக முடியாது என்னை விட்டு இல்லை துர்ஜயா போகும் முயற்சி அல்ல ஏமாற்றம் உனக்கு காத்துக் கொண்டிருக்கிறது எனக்கா என்னவென்று சொல்லி கேள் ஏமாறியிருந்த எங்களுக்கு விடிவு காலம் நெருங்கிவிட்டது நடக்க விடமாட்டேன் மேலும் பிடி இருகும் இருகாது துர்ஜையா காலம் உனக்கு சாதகமாக இருந்த வரையில் உன் கையும் மோங்கி இருந்தது இனிமேல் நடக்காது இப்போது ராஜா ரத்தாகரின் தியாகம் முழுமை பெற்றது என்ன ஏன் அடுக்குகிறாய் ராஜா ரத்தாகரின் யாகம் பலன் கொடுக்க இருக்கிறது அதோடு ராஜா ரத்தாகரர் ராணி விஜயா எங்கே பிரசாதத்தை அடைந்தார்கள் ஓ விஜயா பிள்ளை பெறுவாள் உன் மரணத்துக்கு வழி இது நடக்காத கற்பனை கதை அளப்பது ராஜா ரத்தாகரின் மகள் தீர்ப்பெழுத வருகிறாள் உனக்கு ஏமாற்றப்பட்ட என் போன்றவரை விடுதலை செய்வாள் நடக்காது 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 என்று சொல்வதா நீ ஆதிசக்தி முடிவெடுத்தால் அதை தடுப்பதற்கு யார் நேரத்தில் ராஜா ரத்தாக ராணி விஜயா எக்ஞ பிரசாதத்தை ஏற்றிருக்கிறார்கள் அற்பனே நீ மதிவாய் உனது பிடியிலிருந்து நான் விடுபடுவேன்

அன்பி நம்பி தொழுதவருக்கு ஏமாற்றம் முயற்சிகள் நற்பயன் எப்படி வந்தது நாடு போற்றும் தவத்தால் யாக மந்திரத்தால் சிருஷ்டிப்பவரின் சிந்தையை குளிர வைக்கும் வேள்வி மந்திரங்களின் ஒலிநயத்தால் வந்தது ஆகியால் தாய்மையடைய துடிக்கும் நீ அதைப் பெற மகளே உன் மகளாய் தத்துவ உட்பரத்தின் ரூபத்தில் வைஷ்ணவி தேவியாக அவதரிப்பே மாதீஸ்வரி அண்ணையே எனக்கு மகளாக ஆமரசை பலமுறை உங்கள் சொப்பனத்தில் தோன்றி மகிழ்வுக்கு பிரியமுடன் தரிசனம் தந்தே நீ இப்போது சொப்பனம் நிஜமாகிறது மன்னா உன் மகளாய் நான் அவதரிக்க போகிறேன் கேட்பதை தந்தாய் மாதேஷ்வரி கேட்பதை தந்தாய் மன்னிக்கு தாய் அம்மையே உன்னை மகளாக வளர்ப்பதில் எங்கள் பக்கம் அது பயமாக இருக்கிறது அன்புள்ளவர்கள் குறைபாடோடு என்னை வளர்த்தால் என்ன மனம் செய்யும் செயலில் குறையே நிறைத்தான் அம்மா உன் அவதாரத்தை காண காத்திருக்கிறேன் மன்னவனே நான் வாழ்கின்ற இடம் வளமை கொழிக்கும் இல்லை என்பதே இருக்காது செல்வ வந்தால் சென்று விடுமே துயரங்கள் பொன்மகள் என் மகளாய் வளர்ந்தால் இந்த இடத்தில் எட்டு செல்வங்களும் இருக்கும். அப்படியே ஆகட்டும் நல்லதே நடக்கும் சுவாமி மிக்க விந்தையான சொப்பனம் கண்டேன் சொப்பனம் சொப்பனம் மாதா மகாலட்சுமியின் தானே தாம் அறிந்தது எப்படி ஏன் அப்படி ஒரு உங்களுக்கும் வந்ததா இது வைஷ்ணவ தேவி ரூபத்தில் அவதரிக்கிறாள் அன்னை நாம் கண்ட கனவு ஒன்று போல் இருக்கிறது உண்மைதான் நமது கனவு தேவியின் அருள் தான் மாதாவின் அருள்தான் குறை தீர்ந்தது மனக்குறை தீர கணா கண்டி அது பலிக்க போகிறது மாதா மாதாவாக்கு போகிறாள் சுவாமி மாதாவாக போகிறேன் மாதாவுக்கு மாதாவாக போகிறேன் மாதா மாதா

இப்படியெல்லாம் சேர்த்த தனங்களை செலவு செய்தால் ராஜ பொக்கிஷமே சீக்கிரம் காலியாகிவிடாதா ராஜ பொக்கிஷத்துக்கான நிலை வந்தால் வரட்டும் மகாமந்திரி தேவி மகாலட்சுமியின் அருள் பார்வை நம் ராஜ்யத்தின் வளமையை நிலையாக்கி இன்பங்களை வாரி வழங்கி இருக்கிறது நமக்கு தெரியாதா சேமிப்பில் கை வைப்பதில் தவறு தானம் செய்வது செலவல்ல புண்ணியம் சேர்ப்பது பாவம் அல்ல நாட்டிற்கு அழிக்கின்ற தர்மங்கள் அரசனுக்கு ஆக்க சக்தி ஆகின்றது மக்களுக்கு அள்ளி தருகின்றவன் நலிந்ததாக கதையே இல்லை